இந்த காணொலியில இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி நாங்கள் பார்க்க போகின்றோம். அதிலே முதலாவது விடயத்தை பார்த்தோமானால், தேசிய மக்கள் சக்தியினர் வந்து ஆட்சிக்கு வந்ததன் பின்னராக பல வாக்குறுதிகளை வந்து மக்களுக்கு வழங்கிய வண்ணமாக இருக்கின்றார்கள். குறிப்பாக அவர்கள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னதாகவும் சரி, வந்ததன் பின்னராகவும் சரி, ஜனாதிபதியினால பல விடயங்கள் வந்து மக்களுக்கு சொல்லப்பட்டு கொண்டிருந்தது. இந்த நிலைமையில அவ்வாறு வழங்கப்பட்ட மிக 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 முக்கியமான ஒரு வாக்குறுதி, குறிப்பாக அந்த ஒரு விடயத்தை பற்றி மக்கள் எல்லாருமே எதிர்பார்த்தார்கள், என்ன முடிவு எடுப்பார்கள் என்று கூட சொல்ல முடியும். அப்படிப்பட்ட ஒரு வாக்குறுதியை பற்றி புதிதாக தற்பொழுது அரசு தரப்புல இருந்து ஒரு அமைச்சர் ஒருவர் வந்து ஒரு கருத்தொன்றினை வெளியிட்டிருக்கின்றார். அதாவது அந்த வாக்குறுதி நிறைவேற்றப்படுமா இல்லையா என்பது தொடர்பாக. ஆகவே அது என்ன வாக்குறுதி, அதனை தெரிவித்த அமைச்சர் யார், எங்கு வைத்து தெரிவித்தார், என்னவெல்லாம் சொல்லியிருக்கின்றார் என்கின்ற விவரங்களை வந்து இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க போகின்றோம். அதே சமயம் இரண்டாவதாக நாங்கள் பார்க்க போகின்ற விடயம் என்றது வந்து ஒரு தமிழ் யுவதி ஒருவர், வெறும் 26 வயதான ஒரு யுவதி ஒருவர் கட்டுநாயக்கா விமான தளத்துல வைத்து கைது செய்யப்பட்டிருக்கின்றார். குறிப்பிட்ட இந்த விடயத்தை நான் இப்பொழுது உங்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்கான காரணம், இது ஒரு விழிப்புணர்வு சார்ந்துதான் நான் பகிர்ந்து கொள்ளுகின்றேன். காரணம், இதே தவறை தற்பொழுது செய்து கொண்டிருப்பவர்களும் சரி, அல்லது இனிமேலும் இதனை செய்வதற்காக எத்தனிப்பவர்களும் சரி பலர் இருப்பீர்கள். ஆகவே இந்த ஒரு விடயத்தை இனிமேல் நீங்கள் செய்யக்கூடாது என்கிறதுக்காகத்தான் நான் உங்களுக்கு இந்த ஒரு விடயத்தினை விழிப்புணர்வாக தர இருக்கின்றேன். அது என்ன விடயம், இந்த பெண் யார், எதற்காக கைது செய்யப்பட்டார் என்கின்ற முழு விவரங்களையும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல்களையும் நாங்கள் பார்த்தோமானால், நேற்றைக்கு முந்தைய தினம், அதாவது ஜூலை மாதம் 18ஆம் தேதி அன்று நெடுந்தீவு பகுதிக்கு கடல் தொழில் அமைச்சரான ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் வந்து சென்றிருந்தார். அங்கு சென்றிருந்த வேளையில அங்கிருந்த மக்கள் அமைப்புகள் மற்றும் கடல் தொழில் சங்க பிரதிநிதிகளை வந்து அவர் சந்தித்து கலந்துரையாடி இருக்கின்றார். அவ்வாறு கலந்துரையாடிய சமயத்திலே அவர்களுடைய தேவைகள் என்னென்ன, அவர்களுக்கு கூடிய பிரச்சனைகள் என்னென்ன என்கின்ற எல்லாவற்றையும் வந்து அவர் கேட்டு அறிந்திருக்கின்றார். அதே சமயம் அவ்வாறு கலந்துரையாடுகின்ற அந்த சமயத்திலே தேசிய மக்கள் சக்தியினரால அந்த நெடுந்தீவு பகுதியில மேற்கொள்ள இருக்கக்கூடிய, அதாவது முன்னெடுக்கப்பட இருக்கக்கூடிய அபிவிருத்தி நடவடிக்கைகள் என்னென்ன என்பது தொடர்புல வந்து அவர் அந்த இடத்துல விளக்கம் அளித்திருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் தொடர்ந்தும் அவர் நிறைய விடயங்களை பேசியிருக்கின்றார். அவ்வாறு பேசுகின்ற அந்த சமயத்துல தேசிய மக்கள் சக்தியினருடைய ஆட்சியின் கீழே ஊழல்வாதிகள் மற்றும் மோசடியாளர்கள் போன்றோர் வந்து நிச்சயமாக தப்பவே முடியாது. அவர்கள் வந்து அவர்களுடைய அரசியலுக்கு, இந்த ஊழல் அரசியலுக்கு வந்து நாங்கள் முடிவு கட்டுறதுக்கு தான் ஆட்சிக்கு வந்தோம் என்கின்ற அந்த ஒரு விடயத்தினை அவர் அந்த இடத்திலே சுட்டிக்காட்டியிருக்கின்றார். குறிப்பாக தாங்கள் அதற்காகத்தான் ஆட்சிக்கு வந்தோம் என்றதையும் தாண்டி அந்த ஒரு ஆணையினைத்தான் மக்கள் எங்களுக்கும் வழங்கி இருக்கின்றார்கள். ஆகவே மக்களுக்கு வந்து மக்கள் வழங்கிய அந்த ஆணையை நிறைவேற்றுவதுதான் எங்களுடைய கடமை. அதற்கமைய ஊழல்கள்ல ஈடுபட்டிருக்கக்கூடிய மோசடியாளர்கள் வந்து தற்பொழுது சட்டத்தின் பிடிக்குள்ள சிக்கி இருக்கின்றார்கள் என்கின்ற ஒரு விடயத்தினையும் அவர் சொல்லியிருக்கின்றார். அந்த அடிப்படையில சட்டம் வந்து தன்னுடைய கடமையை செய்யும், அவர்களுக்கான தண்டனையை வந்து சட்டமே பார்த்து கொள்ளும். இந்த சட்ட விவகாரம் என்று வருகின்ற பொழுது அதற்குள்ளே நாங்கள் தலையிட போவதில்லை என்கின்றதனை வந்து அவர் சொல்லியிருக்கிறார். குறிப்பாக உங்களுக்கு தெரியும், எங்களுடைய நாட்டை பொறுத்த வரைக்கும் அது ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட ஒரு ஊழல்வாதிகள் சார்ந்து அல்லது மோசடியாளர்கள் சார்ந்து அல்லது வேறு காரணங்கள் சார்ந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு நபரை கைது செய்வதற்கான நடவடிக்கைகளை அல்லது ஒரு விடயம் சார்ந்து அதற்கான சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளும்படியாக ஒரு விடயத்தினை வந்து ஜனாதிபதியினால சொல்ல முடியும். ஆனால் சட்டம் செய்யக்கூடிய அந்த விடயங்களுக்குள், அதாவது சட்ட விவகாரங்களுக்குள் இந்த தண்டனை தான் அவருக்கு வழங்க வேண்டும், இல்லை என்றால் இந்த நபரை நீங்கள் விடுதலை செய்யுங்கள் அப்படி என்று சொல்லி ஜனாதிபதியாக இருந்தாலும் கூட அந்த முடிவுகளை எடுக்க முடியாது. அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா, சட்டம் என்றது வந்து எங்களுடைய நாட்டிலே சுயாதீனமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றது என்றதுதான். அதாவது ஜனாதிபதி சார்ந்தும் கூட சட்ட நடவடிக்கைகளை எடுக்கிறதுக்கான தகுதி என்றது வந்து சட்டத்திற்கு இருக்கின்றது, அதாவது நீதித்துறைக்கு இருக்கின்றது என்றதுதான் உண்மை. அந்த வகையிலே இந்த ஊழல்வாதிகளையும் மோசடியாளர்களையும் நாங்கள் இனம் காட்டுவோமே தவிர சட்ட விவகாரங்களில் வந்து நாங்கள் தலையிட மாட்டோம், அவர்களுக்கான தண்டனையை சட்டமே பார்த்து கொள்ளும் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்திலே தெரிவித்திருக்கின்றார். இந்த நிலைமையில மக்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய வாக்குறுதிகளை நாங்கள் நிச்சயமாக கட்டம் கட்டமாக நிறைவேற்றுவோம் என்கின்றதனை வந்து அவர் அந்த இடத்திலே சொல்லியிருக்கிறார். குறிப்பாக இந்த நாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளை வந்து நிறைவேற்றுவோமா இல்லையா என்று சொல்லி நிச்சயமாக யாருமே அச்சம் கொள்ள தேவையில்லை. காரணம், நாங்கள் வழங்கிய வாக்குறுதிகள் என்றது வந்து 5 ஆண்டு காலத்தினை அடிப்படையாக கொண்டது. ஒரு கட்சி வந்து ஆட்சிக்கு வருகின்ற பொழுது அந்த ஆட்சி காலம் என்றது வந்து 5 ஆண்டு காலமாக இருக்கும். ஆகவே அந்த 5 ஆண்டு காலத்தை அடிப்படையாக வைத்துக் கொண்டுதான் நாங்கள் அந்த வாக்குறுதிகளை வழங்கினோம். அந்த அடிப்படையிலே நிச்சயமாக நாங்கள் கட்டம் கட்டமாக அவற்றை நிறைவேற்றுவோம். இதற்கு மாறாக ஒரு சிலர் வந்து எண்ணுகின்றார்கள், ஒரே இரவிலேயே நாங்கள் அந்த வாக்குறுதிகள் எல்லாவற்றையும் நிறைவேற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி. ஆனால் அது வந்து முடியாத காரியம். 5 ஆண்டு நிறைவில வந்து நீங்கள் கேட்க வேண்டும், இதனை எதுவும் செய்யவில்லை அப்படின்னு சொல்லி. ஆனால் நிச்சயமாக அதற்கு முன்னதாக நாங்கள் நிறைவேற்றுவோம் என்கின்ற மாதிரியாக அவர் நேற்றைக்கு முந்தைய தினம் வந்து தன்னுடைய உரையின் பொழுது வாக்குறுதி ஒன்றினை சொல்லியிருக்கின்றார். அது மட்டுமல்லாமல் வறுமையின் கோரப்பிடிக்குள்ளே இருக்கக்கூடிய மக்களை மீட்கிறதுக்காக சமூக சக்தி வேலை திட்டம் எனப்படக்கூடிய ஒரு திட்டமும் வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறதாகவும், அரசியல், பொருளாதாரம் மற்றும் சமூக மேம்பாடுதான் தங்களினுடைய மிகப்பெரிய ஒரு இலக்காக இருக்கிறதாகவும், அந்த சமூக மேம்பாடு திட்டத்தில் இந்த 3 மேம்பாடுகள் என்று வருகின்ற பொழுது அதில் ஒன்றாக இருக்கக்கூடிய இந்த சமூக மேம்பாட்டு திட்டத்தினுடைய ஒரு பகுதி தான் இந்த வறுமையை ஒழிக்கக்கூடிய ஒரு வேலை திட்டம் என்றது. ஆகவே நிச்சயமாக அதற்குரிய வேலை திட்டங்கள் வந்து தற்பொழுது வகுக்கப்பட்டு வருகின்றதாகவும் மிக விரைவிலேயே வறுமைகள் வந்து ஒழிக்கப்படும் என்கின்ற மாதிரியாகவும் சொல்லியிருக்கிறார். இந்த ஒரு உரையின் பொழுதுதான் இந்த இவ்வளவு விடயங்களையும் உள்ளடக்கியதாக சொல்லப்பட்ட அந்த உரையில தான் மற்ற ஒரு முக்கியமான வாக்குறுதி, நான் ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரு வாக்குறுதி ஒன்றினை வந்து சொல்லியிருந்தார்கள். அது பற்றி அமைச்சர் ஒருவர் பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. அது என்ன வாக்குறுதி என்றால், ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் வந்து ஆட்சிக்கு வந்ததன் பின்னராக சொல்லியிருந்த ஒரு விடயம் என்றது வந்து இந்த முன்னாள் ஜனாதிபதிகள், முன்னாள் அரசியல்வாதிகள் எல்லோருக்கும் வந்து வழங்கப்படக்கூடிய இந்த ஓய்வூதியங்கள் வந்து ரத்து செய்யப்படும், இல்லை என்றால் அது பாதி அளவாக குறைக்கப்படும். அது முழுவதுமாக ஆய்வறிக்கை மேற்கொள்ளப்பட்டு அதன் அடிப்படையிலே அது வந்து பாதி அளவாக கூட குறைக்கப்படலாம் என்கின்ற மாதிரியாக ஒரு விடயம் ஒன்றினை சொல்லியிருந்தார். குறிப்பாக இந்த அறிவித்தல் வந்ததுமே அது எப்பொழுது நிறைவேற்றப்படும் என்கின்றது வந்து மக்கள் மத்தியில் இருந்த ஒரு பெரிய பெரிய எதிர்பார்ப்பாக இருந்தது. தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்கள் வந்து தெரிவித்த பொழுது என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், அந்த முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஜனாதிபதிகளுக்குரிய ஓய்வூதியங்களை ரத்து செய்வதற்குரிய சட்ட மூலம் வெகு விரைவிலேயே நிறைவேற்றப்பட இருக்கிறது அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த ஒரு விடயத்தை வந்து நிச்சயமாக அவர்கள் இந்த வாக்குறுதிகளை வழங்குறதும் சரி, அல்லது ஒவ்வொன்றுமே நிறைவேற்றப்பட இருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகின்ற விடயங்களும் சரி, இவர்கள் இப்பொழுது சொல்வதற்கு பதிலாக அந்த செயல் திட்டங்கள் எல்லாவற்றையுமே வந்து நிறைவேற்றியதன் பின்னராக நாங்கள் இதனை நிறைவேற்றி விட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்வது இன்னமுமே அவர்களுக்கு சாதகமாக அமையும் அப்படின்னு நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே தொடர்ந்தும் இவர்கள் இவ்வாறு நிறைவேற்றப்பட இருக்கின்றது, நிறைவேற்ற போகின்றோம் அப்படி என்று சொல்லாமல் உடனடியாகவே அவர்கள் அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்வதுன்றது வந்து சால சிறந்ததாக இருக்கும். ஆகவே இது பற்றி உங்களுடைய கருத்து என்னன்றதை வந்து கருத்து பகிர்வுகளை பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் இரண்டாவதாக நான் சொல்லியிருந்த விடயம் வந்து தமிழ் யுவதி ஒருவர் கட்டுநாயக்கா விமான தளத்திலே வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்று சொல்லி, குறிப்பிட்ட இந்த பெண் வந்து யாழ்ப்பாணம் குருநகரை சேர்ந்தவர் என்று சொல்லப்படுகின்றது. 26 வயது இருக்கக்கூடியவர். இவர் வந்து பாத்தீங்கன்னா விமான நிலையத்துல குற்ற புலனாய்வு பிரிவினரால தான் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இவர் கைதானதற்கான காரணம் என்ன அப்படின்னா, குறிப்பிட்ட அந்த சந்தேக நபர் போலி கடவுச்சீட்டு, போலி விமான அனுமதி அட்டை மற்றும் போலி குடிவரவு முத்திரைகளுடன் வந்து இருந்திருக்கின்றார், காணப்பட்டிருக்கின்றார். இதன் காரணமாகத்தான் அவரை வந்து அவர்கள் கைது செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக இவர் வந்து இந்த போலி ஆவணங்களை பயன்படுத்தி துபாய் வழியாக இத்தாலி செல்ல திட்டமிட்டிருந்தார் என்று சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த அடிப்படையில அவர் போலி தகவல்களை வழங்கியமை, உத்தியோகபூர்வ ஆவணத்தை திரிவுபடுத்தியமை மற்றும் போலியான விசாவுடன் சட்டவிரோத வெளிநாட்டு பயணத்தை செய்வதற்கு முயற்சித்தமை ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழே தான் அவர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். தற்பொழுது வந்து மேலதிக விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு விடயத்தினை நான் உங்களுடைய பார்வைக்கு கொண்டு வந்ததற்கான காரணம், இன்றைக்கு பலர், குறிப்பாக இள வயதுக்காரர், இந்த பெண்ணை பொறுத்த வரைக்கும் 26 வயது. ஆகவே இள வயது இளைஞர் யுவதிகள் வந்து இன்னைக்கு வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லி நீங்கள் எத்தனிக்கின்றீர்கள், முயற்சி செய்கின்றீர்கள், உங்களுடைய நிலையை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று யோசிக்கின்றீர்கள். இவை எல்லாமே சரியான ஒரு முடிவுதான், சரியான ஒரு சிந்தனை தான். ஆனால் அதற்காக நீங்கள் எடுத்துக்கொள்ளக்கூடிய நடவடிக்கைகள் என்றது சரியானதாக இருக்கின்றதா என்றதை வந்து நீங்கள் நிச்சயமாக சரிபார்க்க வேண்டும். காரணம், இன்றைக்கு நிறைய போலியான விடயங்கள், நிறைய சட்டவிரோதமான முறைகள் இருக்கின்றன. ஆனால் இவை எல்லாமே உங்களுக்கு கை கொடுக்குமா என்றால் நிச்சயமாக இல்லை. அது உங்களை கொண்டு சென்று ஒரு பாதாளத்திலே தள்ளிவிடுவது போன்றுதான் அமையும். ஆகவே சட்ட ரீதியான முறைகள் நிறையவே இருக்கின்றன. அவற்றை தெரிந்தெடுங்கள். அவற்றுக்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அவற்றை நீங்கள் செய்து நீங்கள் சரியாக செல்வதனூடாக உங்களுடைய வாழ்க்கை தரத்தை சரியான கட்டத்திலே உயர்த்துவதற்கான ஒரு வழிமுறையாக இருக்கும். ஆகவே இவ்வாறான போலியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு நீங்கள் சட்டத்தின்பால் தண்டிக்கப்படுகின்ற ஒரு நபராக மாற்றமடையாமல் சரியான ஒரு முடிவுகளை எடுக்கக்கூடியவர்களாக இருங்கள். ஆகவே இது தொடர்பிலே உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதை வந்து கருத்து பகிர்விலே பகிர்ந்து கொள்ளுங்கள். அதே சமயம் ஏனையவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து கொள்ளுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.